ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
விதைக்காதே, விதைக்காதே, விதைக்காதே. நிறைவேற்று. டாஸ்மாக்கை அகற்றும் தீர்மானத்தை நிறைவேற்று. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. டாஸ்மாக்கை அகற்றும் தீர்மானத்தை நிறைவேற்று. அகற்றிடு, அகற்றிடு. விதைக்காதே, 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 விதைக்காதே. பிஞ்சுகள் மனதில் நஞ்சை விதைக்காதே. வேண்டாம், வேண்டாம், பள்ளிக்கு அருகில் டாஸ்மாக் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம். பள்ளிக்கு அருகில் டாஸ்மாக் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
தெரியாது. ஆனா எனக்கு தேவை என்னுடைய குடும்ப பாதுகாப்பு, என்னுடைய பிள்ளைகள் பாதுகாப்பு. தனிப்பட்ட முறையில் நான் போராடுறேன் சார். நீங்க அரெஸ்ட் தான் பண்ணுவீங்கன்னா தாராளமா அரெஸ்ட் பண்ணுங்க. இந்த கும்பலை அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ண மிரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லது கிடையாது. உண்மையான காவல்துறை கண்டிப்பாக அந்த அதிகாரிகளை வர வைக்கணும். ஐயா, இங்க ஒரு தப்பான நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு. என்ன சார் பண்றாரு ஆர்டிஓ? என்ன பண்றாரு அவரு? இங்க நடக்கிற ஒரு நிகழ்ச்சி தெரியல. உள்ள போயிட்டு வந்தான்னா குடிகாரன் போறான்னு தெரியாது, ஏதோ கள்ளச்சாராயம் குடிக்க போறான்னு தெரியும். அப்ப அந்த புள்ள கெட்டு போச்சுன்னா நாளைக்கு இதே காவல்துறை அரெஸ்ட் பண்ணி அந்த காவல்துறையிலே கேள்வி கேட்கும், ஒரு புள்ளைய வழக்கு துப்பு இல்லையான்னு கேட்கும். அரசாங்கம் திருட்டுத்தனமா சரக்கு வித்துட்டு இருக்கு. அந்த கடையை போடுறதுக்கு மாவட்ட நிர்வாகம் வரணும் சார்.
அந்த கடையோட லைசன்ஸ் அட்ரஸ் எங்க? கடை எங்க சார் இருக்கு?
சார், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை சார். சார், நான் பாமரன் சார், நான் பாமரன் சார், நான் பாமரன், நான் பாமரன்.
கடையோட லைசன்ஸ் அட்ரஸ் எங்க?
நான் பாமரன் சார். எனக்கு குட்கா யார் விற்கிறான்னு தெரியாது, பான்பராக் யார் விற்கிறான்னு தெரியாது.
இப்படி ஒரு வருமானம் வேண்டுமா? வேண்டுமா, வேண்டுமா? இப்படி ஒரு வருமானம் வேண்டுமா? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, இந்த வருமானம் வேண்டுமா? இந்த வருமானம் வேண்டுமா? பெண்களை வயிற்றில் அடிக்கும், பெண்களை வயிற்றில் அடிக்கும் இந்த போலி மதுக்கடை.
எடுத்துடு, எடுத்துடு, போலி மதுக்கடையை எடுத்துடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, டாஸ்மாக்கு வருமானம் இல்லை என்றால் அரசாங்கம் நடக்காதா? எடுத்துடு, எடுத்துடு, போலி மதுக்கடையை எடுத்துடு, எடுத்துடு, எடுத்துடு. அழிக்காதே, அழிக்காதே, ஏழைகளை அழிக்காதே, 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 பெண்களின் வாழ்வுரிமையை அழிக்காதே. எடுத்துடு, எடுத்துடு.
வேண்டாம், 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 வேண்டாம். அரசாங்கம் ஒப்புதல் இன்றி நடக்கும் கடை வேண்டாம்.
கடை முற்றுகையிட்டதெல்லாம் இருக்கு.
கொஞ்சம் விஷுவல் எடிட் பண்ண. வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
நெட்ல போடு, நீயும் போடு. அவரு சும்மா
நீங்களும் போடுங்கப்பா, நீங்களும் போடுங்களேன்.
பல முறை கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. குடிச்சிட்டு வந்து இங்க படுத்துக்கலாம். பேங்க்ல பணம் எடுத்து போறாங்க. முன்னாடி 1 லட்ச ரூபாய் ராபரேஷன் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்டே கொடுக்கல இவங்க கிட்ட. ஏங்க கிரீன்ஸ் கிரீன்ஸ் என்ன பண்றது?
இருங்க, எல்லாரும் இருங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க? இது நீங்க குடுங்க உங்க கோரிக்கைய, நாங்க பாக்குறோம். இத்தனை நாள் தூங்கிட்டு இருந்தீங்களா? இத்தனை நாள் 2 வருஷம் கொடுத்துருக்கோம்.
2025 சார்.
சத்யா, ஒரு கிராம சபால தீர்மானம் போட்டு போனாக்கா ஜனாதிபதியோட அப்ரூவலோட ஏறுது தீர்மானம்.
சார், எவ்வளவு நாள் ஆச்சு கணக்கு பண்ணிக்கோங்க.
அதையே மதிக்கல.
இதுக்கு மேல நீங்க 2 வாரம் கேளுங்க, 2 மாசம் கூட எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் இந்த கடையை திறக்க மாட்டேன். நீங்க உத்தரவாதம் கொடுக்கணும் சார்.
இல்ல சார், எனக்கு ஒரு டவுட்.
தேவை இந்த ஷட்டரை ஒண்ணு திறந்து இருக்கிற சரக்கெல்லாம் எடுத்துட்டு போய் ஓடி சொல்லுங்க. எவன் நடத்துறான்னு அவனை இல்லையா? இந்த ஷட்டரை
ஒரு நிமிஷம் எல்லாரும் இருங்க. ஒரு நிமிஷம் எல்லாரும் அமைதியா இருங்க. ஏங்க, ஒரு நிமிஷம் எல்லாரும் அமைதியா இருங்க. நாங்க கேக்குறது உடனடியா இந்த நிமிஷம் எடுங்கன்னு சொல்லல. 2 வருஷமா கிராம தீர்மானம் போடுறாங்க இல்லையா கிராம சபால, அதுக்கு ஏன் நீங்க எதுக்குமே ஆக்ஷன் எடுக்கல?
என்ன பண்ணுங்க, ஒண்ணு வாங்கிட்டு ஒரு மாசத்துக்குள்ள வந்து வேற ஏதாவது ஷிஃப்ட் பண்றதுக்கு வந்து ஏதாவது நடவடிக்கை.
ஒரு மாசம் ஒரு மாசத்துக்குள்ள ஒத்துக்க முடியாது. இருங்க, எல்லாரும் பேச கேட்காது.
சார், இன்னைக்கு எடுக்கிற என்ன சார் பிரச்சனை? இன்னைக்கு எடுக்கிறதுனால என்ன பிரச்சனை ஆயிடுது சார்? இல்லீகலா இருக்கு. இன்னைக்கு எடுக்கிறதுல என்ன பிரச்சனை
நீங்க இருக்க கூடாது, கூடாது. நீங்க மீடியால சொல்லிட்டு போங்க.
இல்ல இல்ல சார், இங்க பாருங்க, நீங்க சொல்லணும் சார், நீங்க சொல்லுங்க அவருக்கு பிரச்சனையா இருக்கு, எடுக்க சொல்லுங்க சார்.
நான் கேட்கறேன்.
நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றீங்க மக்கள்கிட்ட எல்லாம். நீங்க தானே ஃபேஸ் பண்றீங்க எல்லா பிரச்சனையும். நீங்க தான் சொல்லணும்.
நல்ல தெளிவு அவங்களுக்கு புரியுது சார். ஆனால் இமீடியட்டாக அவங்களால ஆக்ஷன் எடுக்க முடியலன்றது எங்களுக்கு தெரியுது. ஏன்னா இது அடுத்தடுத்த அதிகாரிகளுக்கு போய் இந்த டிஎம் தான் முடிவு பண்ணணும். இந்த டிஎம் லைனில் வந்து ஒரு வாரம் டைம் கொடுக்குறாரு. நாங்கள் எங்கள் கிரீவன்ஸ் ஒன்று தான் சார். இந்த கடை ஒரு வாரத்துக்கு திறக்காதீங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா உண்மையிலே இந்த இடத்துல தான் நீங்கள் அலோகேட் பண்ணதா சொன்னீங்கன்னா நாங்கள் இங்கே WPல டீல் பண்ணிக்கிறோம்.
இப்போ அந்த இதுக்கு வர தேவையில்ல. நம்ம வந்து ஒரு ஸ்கூலுக்கு நீங்கள் சொன்னபடியே இந்த இடம் வந்து அது வந்து ஃபைலை பார்த்தா தெரியும். இப்போ நம்ம ஸ்கூலுக்கு இடைஞ்சலா இருக்குது. அப்போ ஒரு 1 வீக் அவங்க டைம் தராங்க, கிளம்பி போவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஷிஃப்ட்லாம் மாற்றுறதுக்கு நம்ம இல்லை, அதெல்லாம் ரொம்ப டிமாண்ட் பண்ண
இந்த ஒரு வாரம்
இல்ல இல்ல கரெக்ட் சார். இதுல இன்னொன்னு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கரெக்ட்
இல்லை, அதெல்லாம் கிடையாது. அதுக்காக தான் நான் வந்துடுறேன். மற்ற பேசி தான் வந்தேன். இல்லை, ஒரு வாரத்தில் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து அந்த இதுக்கு நம்ம கன்சிடர் பண்ணுவோம்.
சார், நீங்க சொல்றதை நாங்க ஏத்துக்கிறோம்.
அப்புறம்
எங்களுக்கு என்னன்னா, இப்ப இவ்வளவு பேர் வந்து நின்ன பிறகு ஒரு வாரம் டைம் எடுக்கிறது, அப்ப இப்ப இத்தனை லெட்டருக்கு என்ன
இல்லை, இப்போ அதுதானே அதெல்லாம் பேசிட்டு இருக்கோம். நம்ம வந்து நம்ம உங்கள் தலைவர்கிட்டலாம் பேசிட்டு தான் வந்துடுறோம். சரியா? கிளம்பிட்டாங்க போகிறோம். அதுக்கு மாற்று இடம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து தலைவர் எல்லாமே சேர்ந்து
ஒரு வாரம் நாங்கள் ஒரு வாரம் வந்து எங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பா இருக்குமா?
இல்லை, பார்த்துக்கலாம்.
சார் சார் நீங்க ரிட்டர்ன்ல எழுதி கொடுங்க சார். ரிட்டர்ன்ல எழுதி வாங்கிக்கோங்க போலாம்
ரவிக்குமார் சார்,
சார். நீங்க சொல்ல அப்படின்னு சொல்லுவீங்க நாளைக்கு.
யாரும் யாரும் பேச வேண்டாம்.
ரவிக்குமார். இல்லை, எல்லாரும் சம்மந்தப்பட்ட பேசிட்டு நம்ம வந்து கண்ணு நாங்கள் காவல்துறை சார்பாக கேட்குறோம். நீங்கள் கன்சிடர் பண்ணி நீங்கள் கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கரெக்டான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம
அது வரைக்கும் கடை என்ன பண்ண
இல்லை, அதெல்லாம் இப்போ பேசிக்கலாம்.
இல்லை, நாங்கள் அது வரைக்கும் கடை ஒரு தீர்மானம் போட்டதை கூட 4 மாசம் கழிச்சு கூட எங்களுக்கு ஒரு பதில் வரல. அப்படின்னும் போது எங்களுக்கு கவர்மெண்ட் மேல எங்களுக்கு நம்பிக்கையே இல்லாம
அது வரைக்கும் மூடி வைக்க சொல்லுங்க சார். என்ன இருக்கு?
விற்பனை பண்ணக்கூடாது.
ரேஷன்
சார், ஒரே செகண்ட் கூட இருக்க கூடாது சார்.
விற்பனை பண்ணக்கூடாது.
பக்கத்துல கடை இருக்கு, அங்க போய் வாங்க போறாங்க.
போகிறாங்க காவல்துறை கேட்குறேன். நான் பிக்கப் பண்ணுறதுனாக்கா
என்ன சார் இது? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. ஆமா.
நாங்க ரெக்வஸ்டா உங்கள்கிட்ட
இப்போ நாங்களே சரி.
கல்லுதான் பாட்டில் மொத்தம் ஓடியும். யாரா மேனேஜர் கல்லு தூக்கி அடிப்போம் பாட்டிலுங்களை. இவ்வளவு போராட்டம் நடத்துறோம் பொதுமக்களுக்கு
போராது
கேவலமான தமிழ்நாடு அரசுக்கு வெக்கமா இல்லையா? மானங்கெட்ட அரசு, போதை அரசு, தீய சக்தி அரசு.
க்ளோஸ் பண்றா கதவு, வண்டி எடு, க்ளோஸ் பண்றா, வண்டி எடு, வண்டி எடு, எடு, வண்டி எடு.
இவ்வளவு போராட்டம் பண்றோம், 700 பேர் ரோட்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது மதுக்காய்
வாங்காம ஒரு லைசன்ஸ் இல்லாம இருக்கிற ஒரு ஒயின் ஷாப்புக்கு ஆர்ப்பாட்டம் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நடுவுல சரக்கு வந்து இறங்குது. தமிழக அரசு எவ்வளவு தீவிரமா, எவ்வளவு ஸ்பீடா, உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. நாங்க எங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு நல்ல ஒரு பதில் சூப்பரா சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு கேவலமான அரசு இது வரைக்கும் எந்த மக்களும் பார்க்க முடியாது. 2 வயசு குழந்தை அழிஞ்சா கூட அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களுக்கு தேவை இந்த ஒரு இந்த போதைய வந்து இந்த ஒயின் ஷாப்ல இருந்து வர காசு மட்டும்தான் அவங்களுக்கு காசு. இந்த காசை வச்சுதான் அவங்க குடும்பமே வளருது. அதனால என்ன நடந்தாலும் ஒயின் ஷாப்புக்கு ஒரு முடிவே இருக்காது. மக்களாகிய நீங்க தான் எல்லாருமே இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும்.
மூடுவோம், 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 மூடுவோம். சட்டத்திற்கு புறம்பான கடையை மூடுவோம். மூடுவோம், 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 மூடுவோம். சட்டத்திற்கு புறம்பான கடையை மூடுவோம்.
போராடுவோம், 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 போராடுவோம். போலி மதுபான கடையை போராடுவோம், போராடுவோம், போலி மதுபான கடையை நீக்குவோம், நீக்குவோம்.
போராடுவோம். திருட்டு திராவிட திமுக அரசை கண்டித்து போதை அரசு
நம்ம ஏன் செய்வோம்?
மதுபாட்டில் இறங்குறாங்க, போராட்டம் பண்ணிட்டு இருந்தா மதுபாட்டில் இறங்குறாங்க.
அவங்க சேனுங்க, அவங்க சேனுங்க ஓட்டணும், நம்ம ஏங்க ஓட்டணும்?
போராடுவோம்.